மருவத்தூர் ஓம் சக்தி கோயிலுக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு உள்ளே போயிட்டு சாமியை பார்க்குவோம் வாங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
ஓம் சக்தி கோயிலான் இருக்கும்.
சாமியை உள்ளே வரலையும் காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா கடை கிட்ட போயிட்டுருக்கோம். நான் உள்ளே போகல, நான் கோயிலுக்கு உள்ளே போகல. அதாவது வந்து கோயிலுக்கு வெளியவே இருந்து சாமி கும்பிட்டு அப்படியே வந்துடுற மாதிரி தான். ஏன்னா உள்ளே போகலான்னு தான் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து சென்னைக்கு போகிறேன். ஸோ அதனால் உள்ளே போக முடியாது என்னால். அது அப்புறம் தான் கோயிலில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மறைச்சி எடுக்கிறேன், பார்த்துங்க.
ஏய், என்ன சார்?
ஆமாடா, இந்த கோயில் தான்டா. மாலை போட்டு வர்றது இந்த கோயிலுக்கு தான்.
அப்போ நான் கண்டிப்பாக போட்டே ஆகணும். சுத்தணுமா?
கையெடுத்து கும்பிட்டு வா. செக் பண்ணு, செக் பண்ணு, செக் பண்ணு.
முன்னாடி வாங்கம்மா, இறங்கி வாங்க. சாமி பாரு, சாமி பாரு.
அம்மனை வந்து ஸ்லோ மோஷனில் காட்டிக்கிட்டு இருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணிக்கங்க.
இன்னொருத்தர் கொடுத்துங்க. அதான் அந்த வாரம் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு. குங்குமம் கொஞ்சம்
என்னங்க சத்தி?
இந்த குங்குமம்.
குங்குமம் அதுலயும் வைக்கிறதா?
ரெண்டு பேரும்.
இங்க பாருங்க, ஓம் சக்தி. சங்கடப்படாதீங்க. அன்னதானம் கொடுக்கறது.
கேசரி அவ்வளோ மிச்சம் இருக்கு. அது கொண்டு போக வேண்டியதுதானே?
நல்லா இருக்காமா?
அதுல என்னோட டேப்லெட் இருக்கு.
இன்னைக்கு எல்லாம் மறந்து.
உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க, லைன் போங்க. கொடுத்தா முதுகு வலிக்கும். ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கலாம். வர எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. அப்படி ஏற்றிக்கலாம். நீ தள்ளிங்க, தள்ளிங்க. எல்லாம் வந்துட்டு பாப்பா தள்ளிடா.
வா வா, அப்படியே வா. வா வா, வாங்க வாங்க. வரல வாங்க, வரல வாங்க.
ஆ ரைட்.
தள்ளி அதை எடுத்து மூடி எடுத்துரு.
சரி.
அது வளைச்சிரு, அதை வளைக்கிறது, அது வளைச்சிரு.
இந்த பிளேட் ஏற்றுங்க, பிளேட் ஏற்றுப்பா. இந்த பிளேட் என் காலி பிளேட் இருக்கு பாருங்க, ஏற்றுங்க. கீழே இருக்க கரண்டிலாம் எடுத்து பிளேட்டை மட்டும் வச்சுக்கோ.
இருக்குல்ல.
சாம்பார் இருக்கு. இந்த பொங்கல் வரைக்கும் சாம்பார் இருக்கு. இதான் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டா இருக்கு. இப்படியாங்கம்மா, இப்படியாங்கம்மா. அப்படியே உள்ள போங்க, லைன்ல உள்ள போங்க, உள்ள போங்க, அந்த கேப்ல உள்ள போங்க.
ஐய், எங்கே உக்கார்ற?
ஆ இப்போ மருவத்தூர் ஓம் சக்தி கோயில் பார்த்தாச்சு. சரியா எடுத்தனா இல்லைன்னு தெரியல. சாப்பாடு போட்டாங்க, அங்கே பாருங்க சாப்பாடு போட்டாங்க.
கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்துச்சு.
சாப்பிட்டு தெரியாதனமாக அங்கே பூரி வேறு சாப்பிட்டோம் காலையில. இல்லைன்னா நேராக வந்துட்டுருவோம். இத்தனை நாள் கோயிலுக்குள்ளேயே நாங்கள் போகல. சென்னைக்கு போவோம் வருவோம், ரோட்டில் நின்று கும்பிட்டு போயிடுவோம். ஆனால் இப்போ இன்னைக்கு கோயில் உள்ளே போய் ஆகணுன்ற முடிவுனால வந்துட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே போக முடியாது, எல்லாம் மாலை போட்டு வந்துடுவாங்க, இதுக்கு மேலே போக முடியாதுன்றதுனால பார்த்துட்டேன்.
நானும் போட போகிறேன்.
கோயில் உள்ளே பார்த்தாச்சு. இப்போது வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு சரியாக எடுத்துருக்குண்ணா இல்லையான்றது தெரில, பார்த்துக்குங்க நீங்களே. இதுக்கு மேலே வீடியோ எடுக்கலாம், உள்ளதான் எடுக்கக்கூடாது. நீ அண்ணா திரும்பி.